ஹாய் மக்களே, நைட்டு ஒரு ஒம்பது ஒம்போதரை மணி இருக்கும். எங்கள் மாமா வந்து வாடா ஆடு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. எங்கே எங்கே அப்படின்னா செட்டிப்பாளையத்துக்குள்ளே அப்படின்றாரு. போய் பார்த்தா அவ்வளோ வேறு லெவலில் இருக்குங்க. அங்கே ஒரு நாய் கத்திக்கிட்டே இருக்குது. அது வேறு ஒரு பயம், எங்கே பாஞ்சிருமோ அப்படின்னு. நாங்கள் என்ன யோசிச்சுட்டு நான் என்னோடய மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா, சரி ஆடு அப்படின்னா ஏதோ ஒரு ஆடு ஏதோ யாராவது வந்து பால்காரங்க வளர்த்திட்டு இருப்பாங்க வீட்டில் கட்டி, அதை போய் நம்ம பார்க்க போகிறோம் வாங்க போகிறோம் அப்படின்னு தான் நினச்சி போனேன். அங்கே போய் பார்த்தா ஒன்றுமே புரியல கொஞ்ச நேரம். ஏன்னா ஃபுல்லாக ஒரு ஒம்பது ஒம்போதரை ஆனதுனால ஒரு ஃபுல்லாக இருட்டாக இருந்துச்சா, எங்கே ஏறுறோம் எங்கே இறங்குறோம் எங்கே அந்த பால்கார் பாட்டு கூட்டிகிட்டு போகிறாரு, ஒன்றுமே எங்களுக்கு புரியல. திடீர்னு பார்த்தா ஒரு நாலஞ்சு ஆடு இருந்துச்சு. அது மட்டும்தான் என்னோடய மொபைலோட லைட்டில் தெரிஞ்சிச்சு. அப்புறம்தான் புரிஞ்சிச்சு, அவங்க லைட்டு போட்டதுக்கப்புறம் தான் புரிஞ்சிச்சு அது ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு ஃபார்முங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு லட்ச ரூபா செலவு பண்ணி அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் பண்ணி ஆடு வளர்க்குறக்குன்னே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காங்க, எல்லா ரகமும் வச்சுருக்காங்க. சும்மா நம்ம ஒரு பத்து மணி ஆயிடுச்சு, போய் லைட்டை போட்டால் சும்மா ஜகு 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 ஜகுன்னு வருதுங்க ஆடு. ஒவ்வொன்றும் சும்மா வேறு வேறு சைஸில் இருக்குது, வேறு வேறு ரகத்தில் இருக்குது. சரியான வெரைட்டிஸுங்க. எதை பார்க்குறது எதை எதை விடுறதுனே தெரியல, அவ்வளோ வச்சுருக்காங்க. நம்ம நம்ம நினச்சதுக்கும் அங்கே போய் பார்த்ததுக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு வச்சுருக்காங்க. எந்த ஆடு வேணால் வாங்கிக்கலாம், எந்த வயசில் வேணால் வாங்கிக்கலாம், எந்த ரகத்தில் வேணால் வாங்கிக்கலாம். சரி இங்கே நிற்கிது பார்த்தீங்களா கொம்பு, இந்த தலைவரை தான் நம்ம வாங்கலை அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். ஆனால் பெரிய சர்ப்ரைஸ் என்னென்னா, பின்னாடி ஒருத்தர் நிற்கிறாரு பார்த்தீங்களா, அவர் தாங்க. அவர் தலைசேரியாமா அவர். சரி அப்படியே சுற்றி முற்றி என்ன தாண்டா இருக்குது, சரி ஒரு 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 ஃபார்மிங்கை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சுற்றி சர்வேலன்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, ஓகே இங்கே வந்து பெரிய டிபார்ட்மெண்ட் மாதிரி பிரித்து பிரித்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆடை வச்சுருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோங்க. ரொம்ப பெரிய சைஸுங்க, ரொம்ப ரொம்ப பெரிய சைஸு. தலைசேரி ஆடாமா இது, அந்த அந்த ரகத்தோட ஆடாமா. பார்க்குறக்கே ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், ஆச்சரியப்படுவீங்க. அதோட சைஸு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்பா அதோட கழுத்து, அதோட கால், இது வீடியோவில் பார்க்குறதுக்கு வேணால் கொஞ்சம் சின்னதாக தெரியலாம், ஆனால் நேரில் போய் பார்த்தா அவ்வளோ பெருசாக இருக்குங்க. ரொம்ப பெரிய ஒரு ஆடுங்க. ஆனால் ரொம்ப வந்து சாஃப்டாக, அது எதுவுமே வந்து உரும்பாமல் குறும்பு பண்ணாமல் அவ்வளோ அழகாக ரொம்ப சாஃப்ட்டு ஒரு டெண்டரோடு இருக்குது. எப்படி சும்மா சிலுப்புது பார்த்தீங்களா. நாங்கள்லாம் போய் லைட்டெல்லாம் போட்டதுக்கப்புறம் அதுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல் இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டை கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு சரி வேறு எல்லாம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா கருப்பாக ரெண்டு ஆடுங்க.
ரெண்டு கருகருன்னு ஆடு, அது அது இருட்டில் தெரிய மாட்டேங்குது, அது ரெண்டு கருப்பாடு. அதுக்கப்புறம் சரி இந்த கேங்லேயும் ஆடு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. நம்ம போய் பார்த்தா அந்த ஆடு பயந்து ஓடுது. அதை போய் நம்ம கெடுக்க வேண்டாம்னு சொல்லி நம்ம வெளியே வந்து சரி நம்ம இதவே என்ன பண்ணிடலாம், பார்த்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து போய் கொஞ்ச நேரம் பேசி அது அப்படியே அவங்கக்கிட்ட கொஞ்சம் ரேட்டெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கடைசியில் ஒரு வழியாக என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சரி ஃபைனல் பண்ணிட்டோம். சரி ஃபைனல் பண்ணிவிட்டு வரும்போது தான் சரி இன்னொரு வியூ ஒரு ஐடியாவுக்காக எல்லாத்தையும் பார்த்துடலான்னு சொல்லி பார்த்தா நிறைய குட்டி குட்டி ஆடு. என்ன எங்களுக்கு டைம் கிடைக்காம போயிருச்சு. நைட்டு ஒரு ஒம்பது பத்து மணி ஆனனால ஃபுல்லாக பார்க்க முடியல. ஃபுல்லாக என்ன இருக்குது ஏது இருக்குங்கிறத ஒரு ஐடியா எங்களுக்கு கிடைக்காம போயிருச்சு. எல்லா விதமான ரகமும் இருக்குங்க. ஃபைன். ஸோ இந்த ஆடு தான் ஃபைனல் பண்ணியாச்சுங்க. டன்.